ஏப்பா இப்படியாப்பா ஒரு பெண்மணியை வந்து இப்படியாப்பா அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது? டிஎம்கே எந்த அளவுக்கு வந்து தரம் தாழ்ந்து கீழே இறங்கி எந்த அளவுக்கு கேவலம் நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா டிஎம்கேவை சேர்ந்த இந்த anda senthil அவர்கள் வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது டிபேட்ல கலந்துக்கிட்டாரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி தளபதி விஜய் அவருடைய அம்மா வந்து ஆண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 தினங்களுக்கு முன்னாடி தளபதி விஜய் அவருடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள், ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக கலாய்ச்சி பேசியிருப்பார். ஸோ இதையே வந்து எதிர்க்கும் விதமாக, இதை வந்து கண்டிக்கும் விதமாக செந்தில் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, அந்த ஒரு திபத்தில் ஆக்சுவலி வந்து அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா வயசு பொண்ணுங்க இருந்தாங்க, அதே மாதிரி வயசு பசங்களாம் இருந்தாங்க, அதே மாதிரி டீனேஜ் ஆளுங்களாம் இருந்தாங்க, குழந்தைங்க இருந்தாங்க. ஆனால் ஆண்டிகளாக யாருமே இல்லைப்பா. அங்கே இருந்த ஒரே ஒரு ஆண்டி யாருன்னா விஜயோட அம்மா தான். விஜயோட அம்மா தான் ஒரு ஆண்டி, வேற எந்த ஆண்டியும் இல்லை அப்படின்ட்டு அந்த மாதிரி விஜயோட அம்மா வந்து தாக்கி பேசியிருக்காரு. இது வந்து உண்மையிலே ஒரு வன்மையை கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து யாரை கண்டிச்சு பேசினாருன்னா ஸ்டாலின் அவர்களை மட்டும்தான் கண்டிச்சு பேசினார். சிஎம் ஸ்டாலின் அவர்களை மட்டும்தான் கண்டிச்சு பேசினாரு. வேற யாரையும் வந்து கண்டிச்சு பேசல. அவங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை யாரையும் இழுக்கல. எங்க அம்மா, எங்க அப்பா, அல்லது அவங்க தங்கை, அல்லது அவங்களுடைய வந்து பேரன்மார்கள், பேத்திமார்கள், இப்படி அவங்களை யாரையும் இழுக்கல. ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அந்த மாதிரியான ஒரு பங்கமா ஒரு கலாய்ச்சி ஒரு பேச்சு பேசியிருந்தார். ஸோ பதிலுக்கு வந்து டிஎம்கே இருக்கிறவங்க டிவிக்கு அட்டாக் பண்ணணும் அப்படின்னா பதிலுக்கு தளபதி விஜய் அவர்களை அட்டாக் பண்ணணும். ஆனா இந்த anda senthil அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு, தளபதி விஜய் அவருடைய அம்மாவை பத்தி பேசியிருக்காரு. ஸோ எந்த ஒரு அடிப்படையிலும் தளபதி விஜய் அவருடைய அம்மாவை பத்தி பேசுறதுக்கு, இந்த தளபதி விஜய் அவர்களுடைய அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய பெண்களை பத்தி பேசுறதுக்கு அண்டா செந்திலுக்கு எந்த ஒரு வகையிலும் உரிமை கிடையாது. எந்த யாருமே வந்து அவங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி அரசு ரீதியாகவோ இல்லை வந்து ஒரு தளபதி விஜய் அவர்கள் சைடில் இருந்தால் யாரும் வந்து சொல்ல கிடையாது. ஸோ அப்படி சொல்லியிருந்தா ஒரு உரிமை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு அம்மாவை பத்தி பேசுறதுக்கு anda senthil அவர்களுக்கு உரிமை கிடையாது. anda senthil வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அம்மா தான் ஆன்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த ஒரு அடிப்படையில் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்னு தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களை ட்ரோல் பண்ணுவாங்க, தளபதி விஜய் அவர்களை ட்ரோல் பண்ணி வீடியோ போடுவாங்க, மீம்ஸ் கிரியேட் பண்ணி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம். சொட்ட மண்டை அப்படின்லாம் சொல்லி கலாய்க்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது எந்த மாதிரியான ஒரு அரசியல்னு புரிய மாட்டேங்குது. தளபதி விஜய் அவர்கள் தப்பா பேசினா தளபதி விஜய் அவர்களை வந்து நீங்க தப்பா பேசலாம், தப்பு இல்லை. ஆனா அவங்களோட அம்மாவை பத்தி தப்பா பேசுறது எந்த ஒரு வகையிலும் நியாயம் கிடையாது. இது கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்திருக்கு. சரி மக்களே, இந்த anda senthil அவர்கள் தளபதி விஜய் அவருடைய அம்மாவை பத்தி இந்த மாதிரி வந்து தரைக்குறவா பேசியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.